ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبله. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் தூணில்லா வானை படைத்த வல்ல ரஹ்மான் அவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதார்கள், மேலும் நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் ஒரு சிறந்த காலம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம், மேலும் அவர்களின் தோழர்கள் வாழ்ந்த காலம் என்று சொல்லலாம். அந்த காலங்களிலும் ஒரு சிறந்த ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூன்று நேரங்களை சொல்லலாம். முதலாவதாக அந்த காலகட்டத்தில் குர்ஆன் இறங்கப்பட்டது. இரண்டாவதாக பத்ர் வெற்றி பெற்ற நேரம் அந்த நேரம். மூன்றாவது மக்கா வெற்றி பெற்ற நாள். இந்த மூன்று காலமும் ஒரு மாதத்தில் நிகழ்ந்தது என்று சொன்னால் அந்த மாதம்தான் ரமலானுடைய மாதம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா கிருபையால் அந்த மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ரப் அல்லாஹும்ம பி ரஜபி ஃபி ரஜபி ஃபி ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான். இந்த நேரத்தில் நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ரஜபு மாதங்களையும் சஹபான் மாதங்களையும் அல்லாஹ் பரக்கச் செய்வான் என்று துவா செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனால் ரமலான் மாதத்தை மட்டும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாய் என்று துவா செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மாதத்தை அடைவது என்பதே ஒரு விதமான பரக்கத் என்று ஒரு புரிந்து வைத்திருந்த நாள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு துவா செய்திருந்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய ரமலானுடைய காலங்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், ஒரு நிமிடம் என் நாவு குர்ஆனை விட்டு ஓதாமல் இருப்பது நான் விருப்பப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் ரமலானுடைய காலங்களில் ஃபஜ்ர் நேரத்தில் குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் மக்ரீப் தொழுகை வரை, மக்ரீப் நேரம் வரை அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் நாம் குர்ஆனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா வரக்கூடிய காலங்களில் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதி மேலும் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எங்களுக்கு தந்தருளி பெறுவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழைத்து இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். தவீமி குராஉ பாப ஜன்னா. இதை தெளிவாக கூற வேண்டும் என்று சொன்னால், தவீமி தொடர்ந்து தட்டுங்கள், சொர்க்கத்தின் வாசல் தொடர்ந்து தட்டுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன கேட்டார்கள் என்று சொன்னால், சொர்க்கம் எங்கே, வாசல் எங்கே என்று கேட்கவில்லை. மாறாக பிமாதா பிமாதா எதை கொண்டு என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரம் சொன்னார்கள், நோன்பு இருந்து தட்டுங்கள் என்று கூறினார்கள். நோன்பு தொடர்ந்து இருந்தோம் என்று சொன்னால் தொடர்ந்து கதவு தட்டப்படுகிறது என்று சொல்லலாம். தொடர்ந்து நோன்பு தொடர்ந்து தட்டப்பட்டது என்று சொன்னால் ஒரு முறை அந்த கதவு திறக்கும் என்று சொல்லலாம். பிரயாணிகளுக்கு நோன்பு விட அனுமதி இருக்கு. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கிறான், உங்களில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால், பிரயாணியாக இருந்தால் இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த நோன்பை வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கான். அதே போன்று தொடர்ந்து சொல்லும்போது இருந்தாலும் நோன்பு வைப்பது பாக்கியம் என்று கூறியிருக்கிறான்.
அல்லாஹ் தஆலா விடுவதற்கு அனுமதி கொடுத்தது போல விடுவதை விட நோன்பு வைப்பது பாக்கியம் என்று கூறியிருக்கிறான். அதனால்தான் சாலிஹீன்களும் சஹாபாக்களும் ரமலானுடைய காலங்களில் பயணம் செய்யாமல் இருந்தார்கள். ஆனால் காலத்தின் கட்டாயம் பத்ர் போர் ரமலானுடைய மாதங்களில் வந்தது. சர்க்கரையால முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் பத்ர் போரிற்கு வந்தார்கள். கடும் வெயில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்தார்கள். எந்த நிலை என்று சொன்னால், சில சஹாபாக்கள் சுருங்கி படுத்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் மயக்க நிலையில் இருந்தார்கள். லுஹருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சஹாபாக்களுடைய நிலையை பார்த்தாங்க. கடும் வெயிலில் வந்த பயணம் அல்லவா, அதனால் அவ்வளோ கஷ்டத்தை ஈந்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கேட்டார்கள். உடனடியாக தண்ணீரை கொண்டு குடித்து அவர்கள் நோன்பை திறந்தார்கள். அதை பார்த்த சஹாபாவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனடியாக சில சஹாபாக்கள் தண்ணீரை குடித்து நோன்பை திறந்து விட்டார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் நோன்பு திறக்காமல் எங்களால் இருக்க முடியும் என்று சொல்லியிருந்து விட்டார்கள். இதை தெரிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னாலும் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியும், நானும் பல நாட்கள் சாப்பிடாமல் இருக்க முடியும், நான் ஏன் நோன்பு விட்டேன், நோன்பை திறந்தேன் என்று சொன்னால் உங்களுக்காக தான் என்று சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். சிலர் விட்டும் சிலர் நோன்பை திறக்காமல் வைத்திருக்க நீங்கள் என்னை பின்பற்றுகிறீர்களா என்று உடனே கேட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனடியாக சஹாபாக்கள் அனைவரும் நோன்பை திறந்து விட்டார்கள். எக்காரணத்தை கொண்டும் முதியம் என்ற ஒரு காரணத்தை வைத்தும் நோய் என்ற ஒரு காரணத்தை வைத்தும் நோன்பை மட்டும் விட்டுவிடாதீர்கள். ஆகையால் வரக்கூடிய காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நோன்பு வைத்தார்கள், அவர்களின் தோழர்கள் சஹாபாக்கள் எவ்வாறு நோன்பு வைத்தார்கள் என்று ஆராய்ந்து பார்த்து அதன்படி வாழ முயற்சி செய்யுங்கள். ஆகவே வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய ரமலானை பயன்படுத்தி அதிக அதிகமாக துவாக்களும் அதிக அதிகமாக தொழுகைகளும் அது அதிகமாக சதகாக்களும் கொடுக்க வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தறிவானாக. அல்லாஹும்ம பாரிக்னா ஃபீ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்ற ஒரு துவாவோடு இந்த உரைக்கு திரையிடுகிறேன். வ ஆயிரு தரவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.